அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோவில் நம்முடைய பெரிய தேவைகளை நிறைவேற்றிக்கொள்ள ஒரு மிகச்சிறந்த ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். நம்ம இந்த அமலை செய்கிறோம் அப்படின்னு நம்ம நிய்யத்து வச்சாலே போதும், நம்முடைய அனைத்து துவாக்களையுமே அல்லாஹ் தாலா கபூல் செய்வான். அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு அமல் என்ன அப்படின்னா சூரா முஸம்மில். இந்த சூறாவை ஓதி நம்மள பலருமே பயனடைஞ்சிருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த சூறாவை ஓதக்கூடிய ஒவ்வொருவருக்குமே பலன் கொடுக்கக்கூடிய ஒரு சூறா. இந்த சூறாவை நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக ஒன்பது நாட்கள் நிய்யத்து வச்சு நீங்கள் ஓதுங்க. இந்த முறையில் நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா ஒன்பது நாட்கள் நீங்கள் முடியறதுக்கு முன்னையுமே உங்களுடைய அனைத்து துவாக்களையுமே அல்லாஹ் தாலா கபூல் செய்து தருவான். இப்போ எப்படி இந்த சூறாவை ஓதணும் அப்படின்னா, முதல்ல யா ஐயுஹல் முஸம்மிலு அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து இதில் வரக்கூடிய ஒன்பதாவது ஆயத்தை நீங்கள் ஒன்பது முறை நீங்கள் ஓதி இந்த சூறாவை முழுமையாக முடிக்கணும். இந்த சூறாவை நீங்கள் ஒரு முறை தான் ஓதுறீங்க, ஆனால் இதில் வரக்கூடிய ஒன்பதாவது ஆயத்தை மட்டும் நீங்கள் ஒன்பது முறை நீங்கள் ஓதி முடிக்கணும். இந்த முறையில் நீங்கள் தொடர்ந்து ஒன்பது நாட்கள் நீங்கள் நியத்து வச்சு நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய பெரிய தேவைகளும் உங்களுக்கு கபூலாகும். அந்த ஒன்பதாவது வசனம் என்ன அப்படின்னா, ரப்புல் மஷ்ரிகி வல் மக்ரிபி லா இலாஹ இல்லா ஹுவ ஃபத்தஹிதுஹு வக்கீலா. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, கிழக்கிற்கும் மேற்கிற்கும் இறைவன் அவனே, அவனைத் தவிர வேறு நாயனில்லை, ஆகவே அவனையே நீர் பாதுகாவலனாக ஆக்கிக் கொள்வீராக. எவ்வளவு சிறந்த ஒரு பொருள் கொண்ட ஒரு வசனம் பாருங்க. இந்த வசனத்தை தான் நம்ம தொடர்ந்து ஒன்பது முறை நம்ம திரும்ப திரும்ப ஓதணும். இந்த முறையில் இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை நீங்கள் ஒரு முறை நீங்கள் ஓதி பாருங்கள். அல்லாஹ் தாலா உங்களுடைய பெரிய தேவைகளையும் உங்களுக்கு கபூல் செய்து தருவான். வாழ்க்கையில் நீங்க முடியாத துன்பங்கள், கடன்கள், இன்னும் தொடர்ந்து வரக்கூடிய பிரச்சனைகள், இது போன்று அனைத்து விதமான தீங்கிலிருந்தும் நீங்கள் வெளியில் வரணும் அப்படின்னா கூட நீங்கள் இன்ஷா அல்லாஹ் ஒன்பது நாட்கள் நீங்கள் நிய்யத் வச்சு ஓதுங்க. அல்லது உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய பெரிய தேவைகளுக்கு கூட இந்த ஒரு சூறாவை இன்ஷா அல்லாஹ் ஒன்பது நாட்கள் நிய்யத்தை வச்சு இந்த முறையில் நீங்கள் ஓதி முடிங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா உங்களுடைய பெரிய தேவைகளையும் மிக இலகுவாக உங்களுக்கு கபூல் செய்து தருவான். இன்னும் இந்த அமலை நீங்கள் ஃபஜருக்கு பிறகோ அல்லது மக்ரீபுடைய தொழுகைக்கு பிறகோ அல்லது தஹஜத்தினுடைய தொழுகைக்கு பிறகோ நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா மிகச்சிறப்பு. இன்ஷா அல்லாஹ் இதை தொடர்ந்து நீங்கள் ஒன்பது நாட்கள் நீங்கள் ஓதி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு மாற்றத்தை அல்லாஹ் கொடுத்துருக்கிறான் அப்படிங்கிறத நீங்கள் கண்கூடாக நீங்கள் பார்க்க முடியும். ஏன்னா இந்த சூறாவை தொடர்ந்து ஓதுறவங்களுக்கு அல்லாஹ் தாலா வாழ்க்கையில் எந்த விதமான துன்பங்களையும் விட்டு வைக்க மாட்டான்.
யார் ஒருவர் சூரா முஸம்மில தொடர்ந்து ஓதுறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹத்தால நிம்மதியானதாக மகிழ்ச்சியானதாக மாற்றி தருவான். அவங்களுக்கு செல்வத்தில் எந்த விதமான குறைகளும் இருக்காது, எந்த விதமான கவலைகளும் இருக்காது. எல்லாமே அவங்களுக்கு மகிழ்ச்சியானதாக மட்டும்தான் இருக்கும். ஏன்னா இதை ஓதி நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது ஓதக்கூடிய ஒவ்வொருவருக்குமே வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு சூறா. எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எதுலையாவது வெற்றி அடையணும் அப்படின்னா நீங்கள் இந்த சூறாவை ஓத தொடங்குங்க. இன்னும் இந்த சூறாவை வழக்கமாக ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா லைஃப் சேஞ்சிங் நடக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை நீங்கள் பார்க்கலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பு மிகுந்த சூறாவை இதில் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் ஒரு முறை நீங்கள் ஓதி பாருங்கள். உடனடியாக உங்களுடைய தேவைகள் கபூலாகும். அவசர தேவையில் இருக்கீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இதை நீங்கள் ஒரு ஒன்பது நாட்கள் நியத்தை வச்சு நீங்கள் முழுமையாக இந்த முறைப்படி நீங்கள் ஓதி முடிச்சிங்க அப்படின்னா உடனடியாக உங்களுடைய அவசர தேவைகள் கூட கபூலாகும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பு மிகுந்த ஒரு சூறாவை வழக்கமாக ஓதி இதனுடைய பலன்களையும் நன்மைகளையும் சிறப்புகளையும் அடைந்திட எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.